வண்ணத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற படம் Sweetheart. 2K கிட்ஸோட லவ் ஸ்டோரின்னு சொல்லலாம். ப்ரீ மேரிட் செக்ஸை பற்றி இந்த கதை அழுத்தமாக பேசுது. அதே நேரத்தில் அபார்ஷனை பற்றியும் இந்த கதைக்களம் அழுத்தமாக பேசுது. அதுதான் இந்த படத்தோட கதைக்களம். இந்த படத்தோட கதை ஒன்லைன் எடுத்துக்கிட்டா வந்து, தாயால் கைவிடப்பட்ட ஒரு ஹீரோ. இந்த ஹீரோவுக்கு சின்ன வயசுலேயே வந்து இந்த ஹீரோவையும் அவனுடைய அப்பாவையும் தவிக்க விட்டுட்டு அம்மா வந்து தனியாக போயிடுறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பர்சனலான ஆசாபாசங்கள்ல வந்து பர்சனல் கான்ஃப்ளிக்ட்ல வந்து புருஷனை விட்டு போறது ஓகே, ஆனால் பாசமாக பழகிட்டு இருந்த குழந்தையை விட்டு அவங்க ஏன் போனாங்கங்கிற டெஃபினிஷன் இந்த கதையில அழுத்தமாக சொல்லலை. அதுல வந்து சின்ன மனத்துயரிட்டு இருக்கக்கூடிய ஹீரோ, மனத்துயரோடு இருக்கக்கூடிய ஹீரோ, இவருக்கு ஒரு லவ் ஒன்று வருது. இது 2K kid love story. இந்த லவ் வந்து நல்லா தான் ஜாலியாக தான் போயிட்டு இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ஜாலியாக எடுத்திருக்காங்க. அந்த லவ்ங்கிறது நல்லா தான் இருக்கு. ஆனால் வந்து இது வந்து காதலா காமமா அப்படிங்கிறதுல வந்து இனம் பிரிக்கிறதுல நமக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கு. ஏன்னா முழுமையா அது லவ் ஸ்டோரி நம்ம ஏத்துக்க முடியல. அவங்களுடைய காதல் வந்து ஒரு இடத்துல பிரேக்கப் ஆகுது. அவங்களுடைய வார்த்தை போராலேயே அவங்களுடைய பேச்சுவார்த்தையில அவங்க பிரேக்கப் ஆகுது. பிரேக்கப் ஆகும்போது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹீரோயின் வந்து பிரெக்னன்சியா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இப்ப வந்து இவங்களே நினைச்சாலும் இந்த காதலை விட முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப வந்து இந்த குழந்தையை பெற்றுக்கிட்டாங்களா, அவங்க சேர்ந்தாங்களா அப்படிங்கிறது கதை. இதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் வந்து யுவன் சங்கர் ராஜா, அவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படத்துல வரக்கூடிய முதல் பாட்டு அவருடைய கான்செப்டை எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் ஓரளவு கேட்கக்கூடிய ரகமா இருக்கு. கடைசியா வரக்கூடிய ஒரு சாரா சாங்கும் கேட்கக்கூடிய ரகமா இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமான பங்களிப்பை அவர் கொடுத்திருக்கணும். அதன் பிறகு வந்து இந்த படத்துல வந்து நடித்த நடிகர்கள்னா, இந்த படத்துல ஹீரோவை நடித்த ரியோராஜ், ஹீரோயினை நடித்த கோபிகா ரமேஷ். என்னன்னா பொதுவா இந்த மாதிரியான லவ் ஸ்டோரியில வந்து நம்ம நிறைய லவ் ஸ்டோரி ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ ஏற்கனவே இப்போ சமீபத்தில் வந்து பிரேமங்கிற படம், இந்த மாதிரி சில படங்களை பார்க்கும்போது அதுல வரக்கூடிய காதலர்களை பார்க்கும்போது இந்த ஆடியன்ஸ் வந்து அதை ஃபீல் பண்ணணும். ஒரு ஆணா இருந்தா அது வந்து காதலனாகவும், பெண்ணா இருந்தா காதலியாகவும் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருந்தா தான் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஆனால் என்னவோ அது மிஸ்ஸிங் இதுல. ஏன்னு கேட்டா காதலை காட்டிலும் காமத்தை நோக்கி இந்த கதை நகர்றதுனால வந்து நம்மளால அதை கனெக்ட் பண்ணி போக முடியல அப்படிங்கிறது இந்த படத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட். ஹீரோவுடைய ஃப்ரெண்டா வரக்கூடிய அருணாச்சலம் சுல்பா வந்து சரி, அவருடைய பங்களிப்பும் வந்து ஒரு சின்ன சின்ன காமெடி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு பிறகு இந்த காதல் ஜோடி வந்து இதை அபார்ஷன் பண்ணிடலாம்னு அவங்க முடிவு பண்ணும்போது வரக்கூடிய வசனங்கள், அதாவது வந்து இந்த அபார்ஷனை பத்தி முடிவு பண்றது வந்து பெண் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டைலாக் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து சமூக நோக்கத்துல வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து இறுதியா வந்து இந்த படத்துல வந்து ஏன் நம்மளால கனெக்ட் ஆகி போக முடியலைங்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் இதோட நான் லைனர் பிரசன்டேஷன். முன்ன பின்ன முன்ன பின்னன்னு மாறி மாறி வரும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையுமாவது அது வந்து ஓரளவுக்கு ட்ராவல் பண்ணி போக முடியுது. பட் செகண்ட் ஹாஃப்ல நம்மளால வந்து அதை வந்து ஏதோ ஒன்று நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. காரணம் அந்த நான் லைனர் பிரசன்டேஷன் தான். அதை வந்து அவங்க அவாய்ட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். ஸ்கிரீன் பிளேல சில குழப்பங்கள் இல்லாமல் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா ஓரளவு நல்ல படமாக வந்திருக்கக்கூடிய கதை தான் இது. ஆனாலும் ஒரு சுமாரான ஒரு காதல் கதை உள்ள படம் தான் இந்த படம். மீண்டும் ஒரு இது போன்ற ஒரு திரைவிமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.